வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ராமனுக்கு முடிசூட்டுவது என்று தசரதன் முடிவெடுத்து அதற்காக அரண்மனையில் இருப்பவர்களும் அயோத்தி நகர மக்களும் ஆயத்தமாகி கொண்டிருக்கும் வேளையில் அதை தாங்காத கூனி கைகேயியை தேடி வந்து அவளை தசரதனிடம் சென்று அவளுடைய மகனான பரதனுக்கு அரசுரிமை கூற வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாள். அந்த சமயத்துல கூனியான மந்தரைக்கும் கைகேயிக்கும் இடையில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய வாத பிரதிவாதங்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில் அதனுடைய இறுதி பகுதியான கைகேயினுடைய மனது உண்மையாக எந்த அடிப்படையில் மாறுகின்றது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு பார்க்க போறோம். கைகேயி கூனியின் மீது கோபம் கொண்டு கடிந்து எவ்வளவு திட்டியும் கூனி அவளை விட்டு விலகவில்லை. மாறாக என்ன சொல்றா அப்படின்னா, அஞ்சி மந்தரை அகன்றிலல் அம்மொழி கேட்டும் நஞ்சு தீர்க்கினும் தீர்க்கிலாது அது நலிந்து என்ன தஞ்சமே உனக்கு உருபொருள் உணர்த்துகை தவிரேன் வஞ்சி போலி என்று அடிமிசை வீழ்ந்து உரை வழங்கும். அதாவது அவ சொன்னதுக்கெல்லாம் கேட்டு பயந்து மந்தரை என்று சொல்லக்கூடிய கூனி அங்கிருந்து போயிடல. அதாவது வந்து நம்ம உடம்புக்குள்ள நஞ்சு, கொடிய நஞ்சு போயிடுச்சு அப்படின்னா நீங்க எவ்வளவுதான் அதுக்கு சிகிச்சை கொடுத்தாலும் மருந்து எடுத்துக்கிட்டாலும் அந்த நஞ்சு உடலை விட்டு நீங்காது, பரவி விரவி இருக்குமா. அந்த மாதிரி நீ என்னதான் என்னை திட்டுனாலும் சரி, அடிச்சீன்னா கூட சரி, நான் உன்னைத்தான் தஞ்சம் என்று அடைந்திருப்பேன் அப்படின்னு அவளுடைய காலில் விழுந்து கதறி வணங்கி பேசுறா கூனி. மூத்தவர்க்கு உரித்து அரசு எனும் முறைமையின் உலகம் காத்த மன்னனில் இளையன் அன்றோ கடல் வண்ணன் ஏத்தும் நீள்முடி புனைவதற்கு இசைந்தனன் என்றால் மீத்தரும் செல்வம் பரதனை விளக்கும் ஆறு எவனோ. அதாவது வயதில் மூத்தவர்களுக்குத்தான் ஒரு நாட்டினுடைய அரசுரிமை என்று சொன்னால், இப்ப உங்க குடும்பத்துல இருக்கிறதுலயே வயதில் மூத்தவன் தசரதன் தானே. அப்ப தசரதன் வந்து அவனை விட வயதில் இளையவனான ராமனுக்கு அந்த அரசுரிமையை கொடுக்க போகிறான் அப்படின்னா, அதே அடிப்படையில உன்னுடைய மகனுக்கு அதை பொருத்தி பார்க்கலாம்ல. ராமன் அவனை விட வயதில் இளையவனான பரதனுக்கு அந்த அரசுரிமையை கொடுக்க முடியும் இல்லையா? அதனால ராமனுக்கு ஒரு நீதி, பரதனுக்கு ஒரு நீதியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான்.
அதாவது தங்களுடைய மனதில் அருளும் கருணையும் நிரம்ப பெற்ற தவ வலிமையுடையவர்கள் கூட நீண்ட தவத்தை பின்பற்றி பெறுதலுக்கு அரிய பொருளை பெற்றுட்டாங்கன்னா அவங்க மனசு மாறிடுமா. அதுக்கப்புறம் அதெல்லாம் எனக்கே உரியது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பேராசை மனதிற்குள் துளிர்விடும். அந்த மாதிரி கோசலைக்கு அவளுடைய மகன் ராமனுக்கும் அரச பதவி கைக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் அவங்க எடுத்துக்கிட்டு உங்களை ஒண்ணும் இல்லாம ஆக்குவாங்க. அப்படி ஆக்குறது மட்டும் இல்லாம உங்களுக்கு துன்பம் கொடுத்தாங்கன்னா, இல்ல துன்பம் கொடுக்கலன்னு கூட வச்சுக்குவோம். அதாவது உடல் அளவில் துன்பம் கொடுக்காமல் கொடுமைப்படுத்தாமல் மனதளவில் கொடுமைப்படுத்தி உங்களுக்கு பெரிய மனத்துயரை உருவாக்குனாங்கன்னா அப்ப என்ன செய்வீங்க? அறம் நிரம்பிய அருள் உடை அருந்தவர்க்கு ஏனும் பெறலரும் திருப்பெற்ற பின் சிந்தனை பிரிது ஆம். மரம் நினைந்து உமை வலிகிலர் ஆயினும் மனத்தால் இரல் உறும்படி இயற்றுவர் இடையரா இன்னல். புரியும் தன் மகன் அரசு எனில் பூதளம் எல்லாம் விரியும் சிந்தனை கோசலைக்கு உடைமையாம் என்றால் பரியும் நின் குல புதல்வர்க்கும் உனக்கும் இப்பார்மேல் உரியது என் அவள் உதவிய ஒரு பொருள் அல்லால். அதாவது தன்னுடைய மகனான ராமன் வந்து அரச பதவியை பெற்றுவிட்டான் என்றால் இந்த பரந்து விரிந்த உலகமும் அதில் உள்ள அனைத்து செல்வங்களும் கோசலைக்கு சொந்தம். அதுக்கப்புறம் உன்னுடைய மகனான பரதனுக்கும் உனக்கும் இந்த பூமியில உரிய பொருள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன இருக்கு? அவகிட்ட நீங்க போய் அவகிட்ட கையேந்தி ஏதாவது வாங்குறார் தவிர உங்களுக்குன்னு ஏதாவது பொருள் இருக்கா? இல்லையே. துண்டும் இன்னலும் வறுமையும் தொடர்தர துயரால் ஈண்டு வந்து உனை இறந்தவர்க்கு இரு நிதி அவளை வேண்டி ஈதியோ வெல்குதியோ விம்மல் நோயால் மாண்டு போதியோ மருத்தியோ எங்கனம் வாழ்த்தி. அதாவது இப்ப கோசலை பெரும் அதிபதி ஆயிட்டா, உனக்கும் மகன் பரதனுக்கும் எதுவுமே இல்லை. இப்ப உனக்கு வறுமை ஒரு பக்கம், அதனால் விளைந்த துயரம் ஒரு பக்கம், இதெல்லாம் இருக்கிறப்ப உன்னை தேடி வந்து எனக்கு ஏதாவது கொடு அப்படின்னு வந்து பொருள் வேண்டி நிற்பவர்களுக்கு அவங்களுக்கு பணம் கொடுக்கணும், செல்வம் கொடுக்கணும், இல்லை பொருள் கொடுக்கணும்னு நீ நினைச்சீங்கன்னா உன்னுடைய மூத்தவளான கோசலையை தேடி போய் அவகிட்ட நீ கை நீட்டி வாங்கி தானம் கொடுப்பியா? இல்லை இப்படிப்பட்ட ஒரு நிலைமை எனக்கு வந்துருச்சுன்னு நினைச்சு வருந்துவியா?
அப்படி வருந்தி இப்படியெல்லாம் உயிரை வச்சிருக்குமான்னு நினைச்சு நீ தற்கொலை பண்ணிட்டு செத்து போவியோ? இல்லை உன்னை தேடி வந்தவன்ட்ட என்கிட்ட எதுவும் இல்லைப்பா, என்னை தேடி வராதீங்க அப்படின்னு விரட்டுவியா? எப்படி நீ வாழ போற அப்படின்னு கேட்கிறா. சிந்தை என் செய்ய திகைத்தனை இனி சில நாளில் தம் தம் இன்மையும் எளிமையும் நிற்கொண்டு தவிர்க்க உந்தை உன் ஐ உன் கிளைஞர் மற்ற உன் குலத்து உள்ளோர் வந்து காண்பது உன் மாற்றவள் செல்வமோ மதியாய். இப்ப உன்னை தேடி வந்து பொருள் கேட்கிறவங்களுக்கு நீ என்ன சொல்லுவேன்னு ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் உன்னை தேடி உன்னை பார்க்கறதுக்கு யார் வருவாங்க? உங்க அப்பா வருவார், உந்தை. உங்க அண்ணன் வருவான், உன் ஐ. உன் கிளைஞர், உன் பிறந்த வீட்டுல சார்ந்த மற்ற உறவினர்கள் வரலாம். இல்லை உன்னுடைய குலத்தில் பிறந்த மற்றவங்க எல்லாருமே வரலாம். இவங்கெல்லாம் வந்து நீ சீரழிஞ்சு போயிருக்கக்கூடிய இந்த நிலைமையை பார்த்து, உன் பையனும் சீரழிஞ்சு போயிருக்கக்கூடிய இந்த நிலைமையை பார்த்து அவங்களும் உள்ளம் வெதும்பி வேதனையில் திரும்ப போறதை பார்க்கறதுக்காகத்தான் நீ இந்த முடிவை எடுத்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். தொடர்ந்து கூனி இப்ப சொல்ற பார்த்தீங்களா, இந்த ஒரு ஒரு வாதம் தான் கைகேயினுடைய மனதை வந்து அடியோடு புரட்டி போட்ட ஒரு வாதம், ஒரு முக்கியமான இடம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது அயோத்தி நாடு மையத்துல இருக்கும். அதனுடைய ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீதையினுடைய தந்தையின் நாடான ஜனகனுடைய நாடு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கைகேயினுடைய தந்தையின் நாடான கேகய நாடு. ஜனகனுக்கும் சீதையினுடைய அப்பாவுக்கும் கேகையனுக்கும் கைகேயினுடைய அப்பாவுக்கும் பெருத்த பகை. இப்ப இந்த ஜனகன் வந்து வாய்ப்பு கிடைச்சா கைகேயினுடைய அப்பாவான கேகையன் மேல படையெடுத்து போய் அவன் அழிக்கணும் அப்படிங்கிறது அவனுடைய நோக்கம். இந்த நோக்கத்தை தெரிஞ்சுதான் கேகையன் வந்து தன்னுடைய மகளான கைகேயிய தசரதனுக்கும் கைகேயிக்கும் வயது வித்தியாசம் அதிகமாக இருந்தால் கூட அவருக்கு பொண்ணு கொடுத்து அவரை மருமகன் ஆக்கிட்டோம்னா தசரதனை தாண்டி ஜனகன் வந்து தன் மேல படையெடுத்து வர முடியாது, தனக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லி கைகேயை கல்யாணம் பண்ணி கொடுத்தான். இப்ப சீதை ராமனை கல்யாணம் பண்ணி வந்துட்டா. இப்ப ராமனுக்கு அரசு உடைமை கிடைக்க போகுது. இந்த இடத்துல தன்னுடைய மருமகன் வந்து அரியணையில் இருக்கும்போது ஜனகன் வந்து கேகையன் மேல படையெடுத்து வந்தால் ராமன் தடுப்பானா? மாறாக ஜனகனுக்கு வந்து ஆதரவு தானே கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறார். காதல் உன் பெருங்கணவனை அஞ்சி அக்கனிவாய் சீதை தந்தை உன் தாதையை தெருகிலன் ராமன் மாதுளன் அவன் நுந்தைக்கு வாழ்வு இனி உண்டோ பேதை உன் துணை யார் உளர் பழிபட பிறந்தார். உன்னுடைய காதல் கணவனான தசரதனை நினைச்சி அவனுக்கு பயந்து அந்த கனிந்த கொவ்வை இதழ்களை போன்ற வாயுடைய சீதையினுடைய தந்தை வந்து உன்னுடைய அப்பாவை பகை அறுக்காமல் இருந்தான். ஆனால் இப்ப ராமனுடைய மாமனாகிய அந்த ஜனகன் இப்ப படையெடுத்து வருவான். ராமன் அதை தடுக்க மாட்டான். அப்போ உங்க அப்பாவுக்கு வாழ்வு இருக்கா? இந்த உங்க அப்பா அழிஞ்சு போறதுக்கு காரணமான பேதை நீ, அதற்கான பழியையும் நீதான் இருக்க வேண்டும். மற்றும் நுந்தைக்கு வான்பகை பெரிதுள மரத்தார் செற்றபோது இவர் சென்று உதவார் எனில் செருவில் கொற்றம் என்பது ஒன்று எவ்வழி உண்டு அது கூறாய் சுற்றமும் கெடச்சுடு துயர்கடல் விழத் துணிந்தாய். ஜனகனுடைய பகை மட்டும் இல்லை, உங்க அப்பன் கேகயனுக்கு நிறைய சுத்தி சுத்தி பகைவர்கள் இருக்காங்க. அவங்கள யாராவது படையெடுத்து வந்தா கூட இது நாள் வரைக்கும் தசரதன் சக்கரவர்த்தி இருந்ததுனால தன்னுடைய மாமனாரான கேகயனுக்கு பாதுகாப்பு கொடுக்க படைபலத்தை அனுப்பி உதவுவான். இப்ப ராமன் வந்துட்டா அவன் அவங்க உன் அப்பாவுக்கு உதவணுன்ட்டு என்ன இருக்கு? அப்படி இருக்கிறதுனால உன்னுடைய அப்பாவுக்கு ராமன் மன்னனானால் வீழ்ச்சி உறுதி, சாவு உறுதி, அவனுக்கு துயரம் வரப்போகிறது, அதற்கான பழி உன்னைத்தான் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதனால கெடுத்து ஒளிந்தனை உனக்கு அரும் புதல்வனை கிளர் நீர் உடுத்த பாரகமுடையவன் ஒரு மகற்கு எனவே கொடுத்த பேரரசு அவன் குல கோக்கம் கோமைந்தர் தமக்கும் அடுத்து தம்பிக்குமாம் பிறர்க்கும் ஆகுமோ என்றாள். அதனால நீ எல்லாத்தையும் கெடுத்துட்ட, கெடுத்து ஒழிய போற. நீ மட்டும் இல்லாம உன் பையனையும் ஒழிக்க போற. அதாவது கடல் அலைகள் வந்து மேலே எழுந்து ஆர்ப்பரிக்கக்கூடிய அந்த கடலை தன்னுடைய ஆடையாக எடுத்து உடுத்தி இருக்கக்கூடிய நில உலகம் வரை தன்னுடைய ஆளுகை கீழ் வைத்திருக்கக்கூடிய அயோத்தியன் அரசனான தசரதன் வந்து அவன் கொடுக்கிற அந்த பேரரசு யாருக்கு போக போகுது? ராமனுக்கும், அவனையே எப்பயும் சார்ந்திருக்கான் பாத்தியா லக்குவன், அவனுக்கும், அவங்க காலத்துக்கு பின்னாடி ராமனுடைய வாரிசுகளுக்கும் லக்குவனுடைய வாரிசுகளுக்கும் மட்டும்தான் போய் சேரும். உன்னுடைய மகன் பரதனுடைய பரதனுக்கும் இல்ல சத்ருகனனுக்கும் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் இந்த அரசு ஆகாது. கொடுத்த பேரரசு அவன் குல கோமைந்தர் தமக்கும் அடுத்த தம்பிக்குமாம் லக்குவன் பிறர்க்கும் ஆகுமோ அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இப்ப இதுவரைக்கும் கூனியினுடைய வாதங்களுக்கு பிரதிவாதங்களை கொடுத்து கொண்டிருந்த கைகேயி இந்த இடத்துல அவங்க அப்பாவுக்கு வந்து துன்பம் வரும் அப்படின்னு சொன்ன உடனே மனசு மாறிடுறான். இப்பதான் கூனியிட்ட இவ சரண்டர் ஆகிறான். முழுக்க முழுக்க சரணாகதி அடைஞ்சு அணைய தன்மையல் ஆகிய கேகையன் அன்னம் வினை நிரம்பிய கூனியை விரும்பினள் நோக்கி எனை உவந்தனை இனிய என் மகனுக்கும் அணையான் புனையும் நீள் முடி பெரும் படி புகழுதி என்றாள். இப்ப அப்படியே மனசு வந்து தன்மையடைதான். அணைய தன்மையல் ஆகிய கேகையன் அன்னம், கேகையனுடைய அன்னம் போன்ற மகளாகிய கைகேயி வினை நிரம்பிய கூனியை, தன்னுடைய எண்ணம் சிந்தனை செயல் எல்லாமே வினை நிரம்பிய கூனியை விரும்பினள். அவள் அப்படியே அன்போடு பார்க்கிறாள். அவளை நோக்கி எனை உவந்தனை, என் மேல இவ்வளவு பிரியம் வச்சிருக்கக்கூடியவளே, இனியை என் மகனுக்கும் என் மகனுக்கும் நீ ஒரு இனிமையானவளாகிவிட்டாள். அணையான் புனையும் நீள்முடி பெரும்படி புகழுதி என்றார். அந்த மகன் பரதன் இந்த அரசாட்சியை, அரியணையை, முடியை பெறக்கூடிய வழியை எனக்கு சொல்றியா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இந்த இடத்தோடு கைகேயினுடைய மனம் கூனியினுடைய அயராத சூழ்ச்சி உரையால் எப்படி முழுக்க முழுக்க மாறியது அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. பெண்களுக்கு வந்து திருமணமாகி எத்தனை வருடங்கள் கடந்து வந்திருந்தாலும் தந்தையின் மீதும் பிறந்த வீட்டின் மீதும் இருக்கக்கூடிய அளவு அளப்பரிய பாசத்தை தன்னுடைய கருவியாக்கி கொண்டால் இந்த கூனி அப்படின்னு சொன்னா மிகையாகாது. என்ன நண்பர்களே, இதுகாரும் தொடர்ந்து ஒன்பது பகுதிகளாக கைகேயினுடைய மனம் எவ்வாறு மாறியது படிப்படியாக அப்படிங்கிறத கேட்டு ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். மீண்டும் இதே போன்ற ஒரு காணொளியில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.